வியாழக்கிழமை அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு வெற்றிலை தேவைப்படும். வெற்றிலை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய வெற்றிலை தான் நீங்கள் பயன்படுத்தணும். எல்லோ கலரில் இருக்கக்கூடிய வெற்றிலை பயன்படுத்தக்கூடாது. வெற்றிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வெற்றிலையில் புள்ளிகள் இருக்கக்கூடாது, ஓட்ட ஓட்டையாக இருக்கக்கூடாது, கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது. அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் அமைதியான சுத்தமான ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில் சுத்தமான பசு நெய் வந்து நீங்கள் நல்லா தடவிக்கோங்க அந்த வெற்றிலை மேல் பகுதியில். அடுத்து இதில் உங்களுக்கு தேவைப்படுறது நல்ல மிளகு தேவைப்படும். நல்ல மிளகு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக கருப்பாக உருண்டையாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை கொயரி இருக்கோ அத்தனை நல்ல மிளகு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஜாப் வேணும், பர்சனை அட்ராக்ட் பண்ணணும், மணி வேணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நீட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நல்ல மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு, அது உங்கள் லைஃப்பில் தான் இப்போ இருக்குது. அது இருந்தால் நீங்கள் எப்படி வந்து ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த